ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ஆட்சி மொழி, ஒரே வரி என்ற இலக்குடன்
ஒரே சாப்பாடு ஒரே பொண்டாட்டி.
அதிகார குவியலுடன் சர்வாதிகார பாசிச ஆட்சியை பிரதமர் மோடி நடத்தி வருகிறார். அனைத்து அமைப்புகளையும் தனது கைப்பாவையாக மாற்றி செயல்படுத்துகிறார். இவரது செயல்பாடுகளை தடுத்து நிறுத்த மதுரையில் பூமியை பிளந்து டங்ஸ்டன் சுரங்க திட்டம், தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை ஆலை மூலம் தாமிர நியூட்ரினோ ஆய்வகம், பாதுகாக்கப்பட்ட மன்னார் வளைகுடா பகுதியில்
நாடெல்லாம் சுத்துறாரு, நம்ம நாடு நல்லா இல்ல.
நாடெல்லாம் சுத்துறாரு, நம்ம நாடு நல்லா இல்ல. நாலு பேரு நல்லா இருக்க நம்ம நாட்டை விற்கிறாரு.
நாட்டு மக்கள் காவாக்கார மங்கி பாத்தில் கணக்கிறாரு.
நாட்டு மக்கள் காவல்கார மங்கி பாத்தி.
மோடி அரசின் அத்துமீறலை, மோடி அரசின் அத்துமீறலை நாம் ஒரு போதும் அனுமதியோ. மோடி அரசின் அத்துமீறலை நாம் ஒரு போதும் அனுமதியோ. கண்டி இந்தி இந்தி மொழியை திணிக்காதே. வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. மக்களை சிறுமைப்படுத்தி நாட்டு ஒற்றுமை சீர்குலைக்காதே. நாம் ஒன்று சேர்ந்து பாதுகாப்போம். அடுத்தபடியாக தமிழ்நாடு காங்கிரஸ்.